நான் வந்து இன்னும் நமக்கு வயசாயிடுச்சு, ஐயோ 75 வயசு ஆயிடுச்சுப்பா, நம்ம என்னப்பா இப்படிலாம் பேசிட்டு இருக்கோமே இன்னும் அப்படின்னு எனக்கு தோணவே இல்லை. முதுமை வந்து நம்மளா நினைச்சுக்கிட்டோம்னா தான் முதுமை. நான் இன்னும் எனக்கு 16 வயசுன்னு தான்ப்பா நினைச்சிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம மனசு நல்லா இருந்தது, பொறுத்தையாருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா நம்மளுடைய முதுமையை நம்ம மறந்துடுவோம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் சாந்தி தணிகாச்சலம். எனக்கு இப்ப வயசு 75 ஆகுது. 1949வது வருஷம் ஜூலை மாசம் திருச்சிராப்பள்ளியில பிறந்தேன். என் அப்பா வந்து திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி நிலையத்துல பணிபுரிஞ்சவங்க. என்னுடைய முதல் பிறந்த நாளை வந்து அகில இந்திய வானொலி நிலையத்துல அவ்வளவு சிறப்பா கொண்டாடினாங்களாம். லட்டு வந்து அம்மாவை செய்ய சொல்லி வீட்டுல எல்லாருக்கும் கொடுத்து 45 ரூபாய் தான் சம்பளம் இருந்தா கூட அது அப்பவே வந்து அவ்வளவு சிறப்பா என்னுடைய முதல் பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. ரொம்ப செல்ல பெண்ணா தான் வளர்ந்துருக்கேன் நான். எனக்கு அப்புறமா என்னுடைய தம்பி துரைபாண்டியன்னு, அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு என்னுடைய தங்கை கண்ணம்மாள். நாங்க 3 பேருமே ஒரே பள்ளிக்கூடத்துல தான் படிச்சோம். 5வது வரைக்கும் ஒரு பள்ளிக்கூடம் திருச்சியில, அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இன்னொரு பள்ளிக்கூடத்துல படிச்சோம். நான் பள்ளி படிப்பை முடிச்சு கல்லூரிக்கு போகும்போது எனக்கு மருத்துவர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. அதனால சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தேன். இப்போ வந்து இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் கிடையாது. மார்க்கு, அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ அந்த வேலை தான் இருக்கும். பியூசி இப்போ வந்து நீங்கள் வந்து +2 வந்து ஸ்கூல்லேயே முடிச்சிடுறீங்க, அதுக்கப்புறமா வந்து காலேஜுக்கு போவீங்க. அப்போ வந்து 11th ஸ்டாண்டர்டுன்னு தான் இருக்கும். அதுக்கப்புறமா பியூசி ப்ரீ யூனிவர்சிட்டின்னு படிக்கணும். அதில் வந்து நான் வந்து ஒரு D 2 A+ வாங்கியிருந்தேன். அந்த மார்க் போறல எனக்கு. ஸோ பிஎஸ்சி பாட்னி படித்தேன் காலேஜில். அதுக்கப்புறமா அது முடிச்சதுக்கு அப்புறமாவே எனக்கு படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து அகில இந்திய வானொலி நிலையத்துல சிறுவர் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும் இல்லையா, அதுல வந்து எனக்கு பங்கு கொள்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது சிறுவர் சோலையில. அதுல வந்து சிறுவர் கண்ட சிவனடியார்னு நாயன்மார்களை பத்தி 63 நாயன்மார்களையும் வரிசையா ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு வாரம் பாடுறது மாதிரி இருக்கும். அதுல வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல இருந்து செலக்ட் பண்ணும்போது என்னையும் எங்க ஸ்கூல்ல இருந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல நான் பங்கு பெற்றிருந்தேன். பள்ளி படிப்பு முடிஞ்சுது, இப்போ கல்லூரி படிப்பு முடிச்சாச்சு. இப்போ வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது வரும்போது இந்த என்னுடைய தம்பி தங்கைகள் எல்லாம் வந்து அவங்களும் மெது மெதுவாக கல்லூரிக்கு அளவுக்கு வந்துட்டாங்க.
எங்க அப்பா சொன்னாங்க, அம்மா வந்து வயது கூடிக்கிட்டே போகுது, திருமணம் பண்ணணும் அப்படிங்கும்போது, இல்லப்பா நான் வேலைக்கு போயிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னேன். எங்க அப்பா வந்து இல்லை இல்லை உனக்கு அப்புறம் தங்கம் இருக்கு, அதனால நீ வந்து கல்யாணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி 2-3 வரன் பார்க்கும்போது எப்பவுமே உடனே அமைஞ்சிராது இல்லையா? அந்த மாதிரி பார்க்கும்போது என்னுடைய கணவர் வரனா வந்த போது எங்க மாமனார் தான் வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களும் அவங்களுடைய தம்பியும். அப்போ வந்தப்போ நான் வந்து ஹிந்தி கிளாஸ் போயிருக்கேன். ஏன்னாக்கா ஆல் இண்டியா ரேடியோல சேர்றதுக்கு அந்த விவித் பாரதி செக்ஷனுக்கு ஹிந்தி மஸ்ட் அப்படின்னாங்க. நம்ம வந்து +1ல வந்து ஹிந்தி வந்து ஆப்ஷனல் சப்ஜெக்ட் மாதிரி தான், அதுல பாஸ் பண்ணணும்னு இல்லை அப்ப எல்லாம். அதனால என்ன பண்ணேன், ஹிந்தி பிரச்சார சபால போய் ராஷ்டிர பாஷா வரைக்கும் படித்தேன். அதுக்கு போயிட்டு அங்க போயிருக்கும் போது என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க இவங்க. நான் ஹிந்தி கிளாஸ் போயிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா பாவம் காத்துட்டே இருந்திருக்காங்க. 4 மணிக்கு நான் ஃப்ரெண்ட்ஸோட மெதுவாக அரட்டை அடிச்சுட்டு வந்து வந்து சேர. எங்கள் அம்மா வந்து மெதுவாக வா, ஒரே ஒரு வாசல் தான், வாசல் வழியாக தான் வீட்டுக்குள்ளே வரணும். கிராமம் மாதிரி அந்த பின்பக்கம் வழியெல்லாம் வர முடியாது. நான் உள்ளே வரேன். வந்தோடனே நேராக உள்ள பாவாடை தாவணி போட்டிருந்தேன்ல, உள்ளே போய் இந்த மாதிரி உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, போய் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு சாரி எல்லாம் கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. எங்கள் மாமனாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி நீங்கள் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னோடனே, பொண்ணு வேலைக்கு போகணும், வேற ஒன்றும் எங்களுக்கு டிமாண்ட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு இடையில வந்து நான் வந்து அகில இந்திய வானொலி நிலையத்துல வர்த்தக ஒலிபரப்பு பிரிவுல வந்து கால்ஃபார் பண்ணியிருந்தாங்க, அறிவிப்பாளர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து முன்னாடியே இதுல வந்து தற்காலிக அறிவிப்பாளர் பணியில எல்லாம் இருந்ததுனால நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன் அந்த போஸ்ட்டுக்கு. திருமணம் முடியுதுன்னு நான் வந்து மாப்பிள்ளையை பார்க்கவே இல்லை, மாப்பிள்ளையும் என்னை பார்க்கவே இல்லை. எவ்வளோ அப்போ பாருங்களேன், எல்லாரும் கேட்குறாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்ன நீ பார்க்கவே இல்லை பையனை, நீ ஊன்னு சொல்லிட்டியே அப்படின்னா. அப்பா வந்து நமக்கு ஏற்ற மாதிரி தானே பார்த்துருப்பாங்க, ஃபேமிலி எல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல, அதுக்கப்புறம் என்னத்தை போய் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆஸ் யூஷுவல் இருந்துகிட்டே இருக்கேன். அப்போ வந்து இப்போ மாதிரி நீங்கள் செல்ஃபோன் கிடையாது, வீட்டில் டெலிஃபோன் கிடையாது, ஒன்றும் இல்லை. அதனால நான் வந்து அந்த மாதிரி பேச கூட இல்லை. அதனால என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து பையனை அழைச்சிட்டு வந்து பொண்ணையும் பார்த்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஒரு மாசம் இருக்கும்போது பையனை அழைச்சிட்டு வந்து காமிச்சாங்க. பார்த்தோம். பார்த்தோன்னாக்கா அப்போ வந்து என் சிஸ்டர்லாம் சொல்றாங்க, ஐயோ மாப்பிள்ளை ரொம்ப கருப்பா இருக்கா அப்படின்னு சொன்னேன். ஆனால் கருப்பா இருந்தா நல்ல பையன் தானே அப்படின்னு கேட்குறேன் நான். என் தம்பி சொல்றான், நல்லா அப்பா வந்து எல்லாம் விசாரிச்சுட்டாங்களாம், ஆஃபீஸ்ல எல்லாம் போய் நல்ல பையன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. அப்புறம் என்ன, அப்பா முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பார்த்தா தான் தெரியுது அவங்க வீடு பெரிய வீடு. பெரிய வீடுன்னா கூட்டு குடும்பம், பெரிய வீடு. அவங்க பிரதர்ஸ், எங்க மாமனாரோட பிரதர்ஸ் 3 பேரு. அந்த மாதிரி இதுல முதல் மருமகளா நான் போயிருக்கேன். அப்படின்னா பாத்துக்கோங்க எப்படி இருக்கும்னு. இப்ப இருக்கிறவங்க பிள்ளைங்க எல்லாம் நீங்க எல்லாம் சொல்றீங்களே, நான் வந்து ஒரே பையனா இருக்கணும், பையன் வீட்டுல வந்து வீடு இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், இப்படியெல்லாம் நம்ம வந்து இப்போ வந்து எங்க பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது நான் கேள்விப்படுறேன். அந்த மாதிரிலாம் இல்லாம அவ்வளோ பெரிய வீட்டுக்கு முதல் மருமகளா போறேன். ஆனா அவ்வளோ பேரையும் அனுசரிச்சு என்னால இருக்க முடிஞ்சுது. ஏன்னா என்னுடைய கணவர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. மாமனார் மாமியாரும் அதே மாதிரி தான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அவங்க வீட்லயும் எனக்கு வந்து அவங்களோட எங்க கணவரோட பிறந்தவங்க வந்து 2 தம்பி 4 அக்கா, அத்தனை பேரும் இது பண்ணாங்க. அதுல ஒரு தம்பியை வந்து IAS வரைக்கும் படிக்க வச்சோம். ஒரு தம்பி வந்து லாயரா, நாங்க கிரிமினல் லாயரா இப்பவும் ஹைகோர்ட்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரி என்னுடைய புகுந்த வீட்டு வாழ்க்கை ஆரம்பமாச்சு. திருமணம் ஆகி ஒரு மாசத்துல வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தாச்சு. திருமணமாகி நான் சென்னைக்கு வந்துட்டேன். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து திருச்சி வானொலி நிலையத்துல அறிவிப்பாளரா உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு வருது. சரின்னு நான் வந்து திருப்பி வந்து திருச்சியிலேயே ஜாயின் பண்றேன். திருச்சியில வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு வருடத்திலேயே என்னுடைய முதல் மகள் பிறந்துட்டாங்க. 36 ஆண்டு கால என்னுடைய அலுவலக வாழ்க்கையில 2009வது வருஷம் நான் வந்து ரிட்டையர் ஆனேன். எப்பவுமே ஷிஃப்ட்ல போயிட்டு இருக்கிற நாங்க இல்லையா, மார்னிங் ஷிஃப்ட்னாக்கா நம்ம வந்து 5:30 மணிக்கெல்லாம் ஆல் இண்டியா ரேடியோல இருக்கணும், மத்தியான ஷிஃப்ட்னாக்கா 10:30 மணிக்கு இருக்கணும், நைட் ஷிஃப்ட்னாக்கா 4 மணிக்கே இருக்கணும். அப்படி போய் போய் பழக்கமா இருந்ததுனால நான் ஓய்வு பெற்ற அன்னைக்கு மறுநாள் கூட ஆஸ் யூஷுவல் 3:30 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சுன்னா ஐயோ இன்னைக்கு நம்ம தான் ஆஃபீஸ் போக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்புறம் தூக்கமே வரல, அப்படியே இருந்தேன். சரி ஒரு வாரம் வந்து ஆஃபீஸ் போகாதது என்னமோ மாதிரி இருந்தது, கஷ்டமா இருந்தது. ஆனா அதுக்கப்புறமா நான் என்ன பிளான் பண்ணேன்னாக்கா, இனிமே நம்ம இப்படியே இருந்து வீட்லயே இருந்துடக்கூடாது. அப்போ வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நம்ம வந்து வேர்ல்டு டூர் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ஒரு மாசம் வேர்ல்டு டூர் போனோம். அப்புறம் வேர்ல்டு டூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் என்னுடைய தம்பி மனைவி மூலமா நான் வந்து விமென்ஸ் இண்டியன் அசோசியேஷன்னு ஒரு NGO இருக்கு, அதுல வந்து நான் இருக்கேன்க்கா, நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னிச்சு. சரின்னு அதுல போய் நான் ஜாயின் பண்ணேன். அதுல டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி விமென்ஸ் அசோசியேஷன்ல இப்போ ட்ரெஷரரா இருக்கேன் நான். அதுல என்னன்னாக்கா, நீங்க அங்க போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சுது எவ்வளவு வேலை அங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நம்ம வந்து வீட்லயே இருந்து ஐயோ போர் அடிக்குதே, நம்ம என்ன செய்யறது, யாருக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு நான் விமென்ஸ் இண்டியன் அசோசியேஷன் போனதுக்கு அப்புறமா நிறைய வேலைகள் எனக்கு வந்து வந்தது. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்சிங் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி ஏதாவது சொல்லி கொடுக்கலாம். அப்புறம் வந்து நிறைய இடத்துல வந்து நான் வந்து ஆல் இண்டியா ரேடியோல இருந்ததுனால நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்போது வந்து எங்க பிரசிடென்ட் பத்மா மேடம் சொல்லுவாங்க, சாந்தி நீங்க தான் காம்பேர் பண்றீங்க அப்படின்றவாங்க. ஸோ எல்லா நிகழ்ச்சிகளும் காம்பேர் பண்றதுங்கிற எனக்கு பிடித்தமான வேலையே அங்கேயும் கிடைச்சது. அது வந்து எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருந்தது. எல்லாருக்கிட்டேருந்தும் என்னென்னு விவரங்கள்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லி இதெல்லாம் பண்றது. அதுக்கப்புறம் என்னென்ன வேலைகள்லாம் உண்டோ அதுல பிஸியா இருந்ததுனால எப்படியும் வாரத்துல ஒரு 3 நாள் அங்க போயிடுவோம்.
அந்த வேலைகள் இருந்ததுனால எனக்கு வந்து அதெல்லாம் வந்து அதாவது வயசு ஆகிக்கிட்டே போகுதுங்கிறதே எனக்கு தெரியல. 9ல ரிட்டையர் ஆனேன். 15ல நான் வந்து விமன்ஸ் இண்டியன் அசோசியேஷன்ல ஜாயின் பண்ணேன். அப்பையிலேருந்து இப்ப பாருங்களேன் எத்தனை வருஷம், 25, 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்பவும் நான் வந்து இன்னும் ரிட்டையர் ஆயிடணும், நம்ம வந்து போர் அடிக்குது, வீட்டில் இருக்கணும் அப்படிங்கலாம் நான் நினைக்கவே இல்லை. என்ன ஒரு காரணம்னாக்கா நிறைய பேரோட பேசிக்கிட்டே இருக்கேன். நான் நிறைய பேரோட பேசிக்கிட்டே இருக்கேன். இன்னொரு என்கிட்ட இருக்க ஒரு நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறது என்னன்னாக்கா, என்ன நான் அப்பா அலுவலகத்துல என் கூட பணிபுரிந்தவங்களோடையும் சரி, செலிபிரிட்டிஸோடையும் சரி, இன்னும் எனக்கு வந்து கான்டாக்ட் இருக்கு. ஏன்னா பேசிக்கிட்டே இருப்பேன். பொங்கல்னா வாழ்த்து சொல்லுவேன், தீபாவளினா வாழ்த்து சொல்லுவேன், இன்னைக்கு எப்படி இருக்கீங்கன்னு ஒரு நலம் விசாரிப்பேன், அவங்க வீட்டுல நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போவேன். அது மாதிரி உறவினர்கள் மட்டும் இல்லை, நண்பர்களும் எனக்கு நிறைய. அதனால எல்லாரோடையும் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால நான் வந்து இன்னும் நமக்கு வயசாயிடுச்சு, ஐயோ 75 வயசு ஆயிடுச்சுப்பா, நம்ம என்னப்பா இப்படிலாம் பேசிட்டு இருக்கோமே இன்னும் அப்படின்னு எனக்கு தோணவே இல்லை. ஏன்னா இது வந்து ஏன் நம்ம வந்து அப்படி இருக்கணும், நம்ம வேலைக்கு போறவங்க தான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறது இல்லை. வேலைக்கு போகலைன்னா கூட வீட்டுல இருக்கிறவங்கன்னா கூட வேற யாராவது ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா அதை பண்றது, யாருக்காவது ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அவங்களுக்கு நிறைய பேர் வந்து, ஏன்னா என்னுடைய மகனும் கைனகாலஜிஸ்ட், மாப்பிள்ளையும் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், இன்டெஸ்டைன் கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. ஸோ ரெண்டு பேரும் இருக்கிறதுனால நிறைய பேரும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ஏதாவது உதவி அப்படின்னு கேட்கும்போது அவங்க கிட்ட சொல்லி அவங்களும் அந்த மாதிரி உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பையன், மருமக, பேத்தி எல்லாரும் வந்து சிங்கப்பூர்ல இருக்கிறதுனால ஏதாவது வேற ஏதாவது ஒரு ஸ்பான்சர்டு இந்த மாதிரி பிள்ளை குழந்தைகளை படிக்க வைக்கணும், அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் ஃபினான்ஷியலாக உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. என்னுடைய பேரன் வந்து பாம்பேல வந்து அவன் லா முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில வந்து லீகல் அட்வைசரா வேலை பார்க்குறான். பட் அவனே வந்து சின்ன வயசுலயே இந்த பட்டாசு வெடிக்க மாட்டான். ஏன்னு கேட்டால் சைல்டு லேபர் அம்மம்மா அப்படிமா. இப்பவும் அவன் வந்து என்னுடைய விமென்ஸ் இண்டியன் அசோசியேஷனுக்கு 40,000 கொடுத்து அங்கே அவங்களுக்கு, ஏன்னா நர்சிங் ஸ்டூடெண்ட் ஃப்ரீயாக படிக்க வைக்கிறோம், அப்புறம் வந்து க்ரட்ச் எல்லாம் வச்சுருக்கோம், அவங்களுக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி 40,000 அவன் வந்து டொனேட் பண்ணான். அந்த மாதிரி என் பிள்ளைங்களாமும் அதே மாதிரியான ஒரு எண்ணத்தோட வளர்ந்ததுனாலையும் வளர்க்கப்பட்டதுனாலையும் வந்து குடும்பமே எல்லாமே பொது சேவை செய்யறதுல வந்து ரொம்ப ஆர்வமுள்ள குடும்பம் இது. பொழுதுபோக்குக்காக இந்த வேலையை செய்யறோம் அப்படிங்கிறதுல என்னுடைய முழு ஈடுபாட்டோட தான் இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிட்டு இருக்கேன். முதுமை வந்து நம்மளா நினைச்சுக்கிட்டோம்னா தான் முதுமை. நான் இன்னும் எனக்கு 16 வயசுன்னு தான்ப்பா நினைச்சிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி நினைச்சுக்கோங்க. வயதை காரணம் காமிச்சு நம்மளால முடியாது, ஐயோ நமக்கு வயசாயிடுச்சு அதனால முடியாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
அப்படி நினைச்சாதான் நம்ம உடம்பு வந்து நம்ம சொன்னதை கேட்காது. நம்மளால முடியும்னு நினைக்கும் போது கால் வலி கூட பறந்து போயிடும். ஒரு எமர்ஜென்சின்னு ஒருத்தருக்கு உதவி பண்ண போகும்போது பாருங்க, நம்ம அறியாமையே நம்ம வந்து எல்லா வேலையுமே செய்வோம். அது எப்படி முடியுது? மனசு தானே காரணம். அங்க நம்ம மனசு நல்லா இருந்தது, பொறுத்தையாருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா நம்மளுடைய முதுமையை நம்ம மறந்துடுவோம். ஆனா அதோட இல்லாம அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட எல்லாம் பேசுங்க, என்ன உதவி வேணுமான்னு கேளுங்க. கோவிலுக்கு போகும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பழைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ அலுவலகத்துக்கு போறவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், நாங்கள் வீட்லயே இருக்கோம், எங்களுக்கு யாரு அப்படின்னு நினைக்காதீங்க. வந்து உங்களுடைய பேரன் பேத்திகள் அவங்க நிறைய பேசணும். முதுமை வர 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 நம்ம நிறைய பேசும்போது என்ன பண்றாங்க சின்ன பிள்ளைங்கள்லாம், நம்ம பேசுறதையெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் நீங்க. ஆனா ஏன் பேச மாட்டேங்க? நம்ம வந்து அட்வைஸ் பண்ற மாதிரி பேசக்கூடாது, அவங்களுக்கு ஈக்குவலா பேசணும். அப்ப வந்து அவங்களுக்கு சரிசமமா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும். ஐ பாட்டி நம்மள மாதிரியே பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பேச ஆரம்பிச்சிடுவாங்க. தாத்தா நம்மளோடயே பேசுறாங்க, நம்ம மாதிரியே பேசுறாங்க. தாத்தா பாட்டியோட நம்ம ஜாலியா அவங்களோட சினிமாக்கு போகலாம். அவங்க போகணுங்கிற இடத்துக்கு நம்ம கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தடவை அம்மா அப்பாவை எதிர்பார்க்க மாட்டாங்க, நம்மளை கூட்டிட்டு போவாங்க. நமக்கும் அது ஒரு பொழுதுபோக்கா இருக்கும், உற்சாகமாவும் இருக்கும். அந்த மாதிரி நினைப்புலதான் வயது ஆக ஆக இருக்கணும். நிறைய பேரோட பேசணும்னா நம்முடைய ஞாபக சக்தி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உடம்பும் நல்லா இருக்கும். உறவினர்களும் நம்ம வந்து நல்லா அவங்க ஹெல்த்தியா இருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகளுக்கும் அம்மா அப்பா நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மன திருப்தி இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க, பிள்ளைகள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க. சமயத்துல ஹஸ்பண்ட் இல்லாதவங்க வந்து தனியா இருக்கிற மாதிரி எல்லாம் தோணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு இடம் கொடுக்காம என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க. திடீர்னு போன தடவை கொரோனா வந்தபோது செகண்ட் டைம் கொரோனால அவர் தவறி போயிட்டாரு. அவங்க சோர்ந்தே போகலையே. உடனே என்ன பண்ணாங்க, இந்த WIல இருக்கிற ஃப்ரெண்டு தான், அவங்க என்ன பண்ணாங்க, பிரேமான்னு பேரு, அவங்க உடனே என்ன பண்ணாங்க, சாந்தி இந்த மாதிரி அவர் தவறி போயிட்டாரு சாந்தி, நான் வந்து வேற ஒரு இடத்துல சொல்லி அதை எல்லாம் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க பொண்ணும் வந்து பாம்பேல இருக்கு, வர முடியாத சூழ்நிலை. மனசு தளரவே இல்லை, எல்லா இதையும் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் அவங்க பொண்ணு வர முடிஞ்சுது. கிரிமேஷன்லாம் முடிஞ்சு போச்சு, இவங்களும் போக முடியல கொரோனாங்கிறதுனால. அடுத்த நாள் போய் பண்ணாங்க. எவ்வளவு மனது தைரியம் இருக்கணும், மனசு வருத்தப்படாமையா இருந்திருப்பாங்க. வருத்தம் இருக்கதான் செய்யும். நாங்கெல்லாம் வரோம்னு சொன்னோம், கொரோனா டைம்னால வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி மன தைரியம் தான் பெண்களுக்கு வேணும். எப்படி மற்றவங்களை வந்து நமக்கு எதிரியா இருக்கிறவங்களை எப்படியெல்லாம் நம்மளால முறியடிக்க முடியும்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி நமக்கு எதிராக இருக்கிற எண்ணங்களையும் முறியடிச்சு நல்ல எண்ணங்களோட கொண்டு தெய்வ நம்பிக்கையோட முதுமையை எதிர்கொள்ளணும். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.